இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: கடல் மீது நடத்தல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினான்கு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ஆறு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். சீடர்கள் இயேசு தங்களுடன் இல்லாத ஒரு நிலையில் அவர்கள் மட்டும் நடுக்கடலில் படகில் உள்ளனர். இத்தகைய ஒரு சூழலில்தான் கடலில் பலத்த காற்று வீச புயலிலே தத்தளித்தன. கலிலேயா கடலில் அடிக்கடி பெருங்காற்று வீசி படகில் பயணம் செய்வோரை நிலைகுலைய வைப்பது வழக்கம். மேலும் படகில் பயணித்த சீடர்கள் பலரும் மீனவர்கள். இது இவர்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு நிலைதான். இருப்பினும் எவ்வளவு அனுபவங்கள் இருந்தாலும் இயேசு இல்லாத ஒரு பயணம் ஆபத்து நிறைந்தது என்பதை இது சுட்டி காட்டுகிறது. நடுக்கடலில் காற்றோடும் அலைகளோடும் போராடி கொண்டிருந்த சீடர்களை தேடி இயேசு செல்கிறார். அவர்களை நோக்கி கடலில் நடக்கிறார். அந்த பரிதாபம்! புயல் நடுவே தங்களை தேடி வரும் இயேசுவை அவர்கள் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. இயேசுவை பேய் என்று எண்ணினர் சீடர்கள். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பார்கள். இங்கே அரண்ட சீடரின் கண்களுக்கு ஆண்டவரும் பேயாக தெரிகின்றார். சீடர்களின் மனநிலை மங்கி போன பார்வை கண்டு உடனே இயேசு அவர்களை கடிந்து கொள்ளவில்லை. மாறாக, துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று நம்பிக்கை கொடுக்கிறார். இயேசு படகில் ஏறுகிறார். காற்றும் அடங்கியது. அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கை எப்போதுமே அமைதியாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. புயல் போன்ற பிரச்சனைகளும் தென்றல் காற்று போன்ற இதமான சூழல்களும் வாழ்விலே மாறி மாறி நிகழும். இந்த நேரத்தில் வாழ்க்கையில் வீசும் புயல் போன்ற பிரச்சனைகளைக் கண்டு உடைந்து விடாமல் நம் கண்முன் உடனிருக்கும் இறைவனை கண்டுகொள்ள வேண்டும். இறைவனை கண்முன் நிறுத்துகின்ற போது பிரச்சனை சிறியதாகி விடுகிறது. பிரச்சனையை பார்க்கும்போது கண்முன் நிற்கும் இறைவன் கண்ணுக்கு தெரியாமல் போய்விடுகிறார். அலையும் புயலும் வீசும் வாழ்க்கை நடுவே கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையை வளர்த்தெடுக்க வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம்.
ஒவ்வொரு நாளும் நான் தனி ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இறை ஆற்றலுடன் வாழ்கின்றேனா? துன்பத்தில் துணைவரும் இறைவன் மேல் நம்பிக்கை கொண்டு செயல்படுகின்றேனா? என்னிடம் ஆழமான நம்பிக்கை உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் தனி ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து உமது ஆற்றலுடன் வாழவும், துன்பத்தில் துணைவரும் உம்மேல் நம்பிக்கை கொண்டு செயல்படவும், எங்களிடம் ஆழமான நம்பிக்கையை காணப்படவும் உதவி செய்தருளும். ஆமீன்.